இப்போ அத்திக்காயை வச்சு ஒரு பொரியல் தான் எப்படி செய்வதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் முன்னாடி ஃப்ரெஷ்ஷாக பறித்த அத்திக்காயை காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் இப்போ தோட்டத்தில் ஃப்ரெஷ்ஷாக பறித்தது இந்த அத்திக்காயை எடுத்துகிட்டு நல்லா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கணும். ரெண்டாவோ நாலாவோ கட் பண்ணிக்கலாம், நம்ம விருப்பம்தான். நான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். குக்கரில் ஒரு விசில் வச்சு எடுத்துருக்கேன். உப்பு மஞ்சத்தூள் போட்டு, நீங்கள் சும்மாவும் வேக போடலாம். நான் குக்கரில் வச்சு வேக வச்சுட்டேன். ஒரு விசில் தான் வச்சுருக்கேன், ரொம்ப வேக விட வேண்டாம். உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு ஆற வச்சு எடுத்து உதுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்ததாக இப்போ நான் கடாயில் வந்து உளுத்தம்பருப்பு தாளிச்சிக்கிறேன். எண்ணெய் ஊற்றி உளுத்தம்பருப்பு தாளித்து அது கூட வெங்காயம், கருவேப்பிலை, வேணா பச்சை மிளகா போட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு தக்காளி ஒன்று போட்டுக்கிறேன். தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம உதுத்து வச்சு பிசைஞ்சு வச்சுருக்கிற அந்த அத்திக்காயை, வேக வச்ச அத்திக்காயை போட்டுட்டு அது கூட மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள், மல்லித்தூள், இல்லை தனி மிளகாத்தூள் மல்லித்தூளும் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் மல்லித்தூள் தேவையில்லை. இப்போ வந்து அது கூட நான் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். ஏற்கனவே உப்பு போட்டு அவிச்சதுனால கொஞ்சமாக போட்டுக்கிறேன். உப்பும் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுட்டு சித்த நேரம் அப்படியே மூடி போட்டு வச்சிடுறேன். மூடி போட்டு வச்சுக்கலாம். திறந்தும் வச்சு நம்ம இது பண்ணி பார்த்தோம்னா எல்லாமே ஒன்றா மசாலா எல்லாம் சேர்ந்து வெந்திருக்கும். அதோட வெங்காயம், தக்காளி, மசாலா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வெந்துட்டு பாருங்கள். இப்போ அடுத்ததாக நான் வந்து இப்போ சோம்பு தட்டி போட்டுக்கிறேன். அதில் சோம்பு கொஞ்சோண்டு போட்டுக்கிட்டு அது கூட அப்புறமா திருவின தேங்காயும் எடுத்து போட்டுக்கிறேன். நம்ம தேவையான அளவு தேங்காய் போட்டுக்கணும். தேங்காய் நிறையா போட்டால் நல்லாயிருக்கும், பொடி மாசுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் அதை எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்க. நல்லா கலந்து விட்டுறேன். அப்படியே அடக்கி வச்சு நம்ம கடாயில் அடக்கி வச்சு அப்படியே போட்டிருந்தோம்னா நல்லா செவந்து சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் கலந்துட்டேன் பாருங்கள். இப்போ கலந்து எடுத்தோம்னாக்கா சூப்பரான அத்திக்காய் பொரியல், இல்லைன்னா பொடி மாசு எப்படி வேணாலும் சொல்லலாம். இது ரொம்ப ஹெல்த்தியானது. ரொம்ப இரும்பு சத்து நிறைய இருக்குது இதில். எல்லாருமே சாப்பிட்லாம். நல்ல மருத்துவ குணம் உள்ளது. கிடச்சிதுன்னா சாப்பிடுங்க, வாங்கி சாப்பிடுங்க. இப்போ கடையிலையும் விற்கிது, எங்கே பார்த்தாலும் வீடுங்கள்லேயும் மரத்தில் இருக்குது, பறித்து சாப்பிடுங்க. இப்படி மருத்துவ குணம் உள்ள இந்த அத்திக்காயை வந்து நீங்கள் சாப்பிட மறக்காதீங்க. அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இது வந்து அல்சருக்கு ரொம்ப நல்லது. இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். அடிக்கடி சமைச்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இதை நீங்கள் மறக்காமல் வாங்கி சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.